ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறேன். ஆனால் இப்படி நான் நிலை குலைந்து எங்கேயும் நின்றதே இல்லை. என்னை மறந்து அங்கிருந்து என்னால் நகர முடியாதபடி உன் உறவினர் வீட்டில் ஒரு காரியம் நடந்திருக்கிறது பிள்ளையே. தெய்வத்தை வைத்து இப்படியெல்லாம் கூட செய்வார்களா என்று இன்று உன் அன்னை தெரிந்து கொண்டு அதை உன்னிடத்தில் கூற வந்திருக்கிறேன். பிள்ளையே, உன்னை நினைத்து பார்த்தால் மிகவும் வருத்தமாகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட உறவினர்களை கொண்ட நீ எப்படி நிம்மதியாக இருப்பாய் என்று உன்னை நினைத்து அந்த இடத்தில் கதி கலங்கி நின்றேன் நான். என் மனதை இன்னும் என்னால் சரியான நிலைக்கு கொண்டு வர முடியாமல் தவிப்பில் இருந்து கொண்டிருக்கிறேன் நான் உன்னை நினைத்து. என் அன்பு பிள்ளையே, உனக்கு நான் எத்தனையோ வாக்கு கொடுத்து உன் மனதை சரி செய்திருக்கிறேன். என்னவெல்லாமோ உனக்காகச் செய்து உன்னுடைய கஷ்டங்களை என்னால் குறைக்க முடிந்த அளவு குறைத்து உன் கர்மாவிடம் பேசி உனக்கான நிகழ்வுகளை அவ்வப்போது நடக்க வைத்து உன்னால் தாங்க முடியும் அளவு கஷ்டங்களை கொடு என்று உன் கர்மாவிடம் கேட்டு உனக்கான அத்தனை காரியங்களையும் அத்தனை துயரத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொண்டுதான் வந்தேன் நான். யார் யார் என்னென்ன செய்கிறார்கள், எப்போது எது எது உனக்கு நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொண்டு ஓடோடி வந்து உன்னிடத்தில் சொல்லி, பிள்ளையே அதை செய்யாதே, தங்கமே அங்கே செல்லாதே, என் செல்வமே இங்கு போகாதே என்று உன்னை தடுத்து நிறுத்தி இருக்கிறேன். மிக பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். நான் ஒரு நிமிடம் யோசித்து பார்த்தேன். ஒருவேளை என் பிள்ளைக்கு தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருந்தால், ஒருவேளை நான் என் பிள்ளையை தேடி வராமல் இருந்தால் என் பிள்ளைக்கு என்ன கதி என்று நினைத்து நிலை குலைந்து நின்றேன். இது எல்லாம் ஒரு குடும்பமா என்று ஆச்சரியப்பட்டு நின்றேன் நான். இவர்களெல்லாம் மனிதர்கள்தானா என்று ஆச்சரியத்தோடு பார்த்தேன் நான். என்ன காரியம் செய்தார்கள் தெரியுமா? தலையை சுவற்றில் இடித்துக் கொண்டு இரத்தம் வழிய வழிய, தாயே வரமாட்டாயா, என் வீட்டிற்கு வரமாட்டாயா என்ற குரல் எனக்கு கேட்டது. நானும் பதறி அடித்து கொண்டு ஏதோ ஒரு பிள்ளை என்னை அழைக்கிறதே என்று ஓடோடிச் சென்றேன். அங்கு சென்று பார்த்த பிறகுதான் தெரிந்தது அவர்கள் யார் என்று.
யாருடைய உறவினர்கள் என்று, எதற்காக என்னை அழைத்தார்கள் என்று, என்ன செய்தியை அங்கு செய்து கொண்டிருந்தார்கள் என்று அப்போது புரிந்து கொண்டேன் பிள்ளையே. நான் அங்கிருந்து நகர முடியாமல் என்னையே மறந்து நின்றேன் நான் உன்னை நினைத்து. அந்த இடத்தில் என் நினைவே இல்லாமல் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்த அத்தனை நினைவுகளும் உன்னை பற்றியதாகத்தான் இருந்தது என் பிள்ளையே. என்ன செய்வேன் நான்? இப்படிப்பட்டவர்களிடத்தில் இருந்து எத்தனை முறை உன்னை காப்பாற்றுவது? எதை என் கண்களில் கண்டேன் என்பதை நான் சொல்லவா வேண்டாமா என்று துடித்துக் கொண்டிருக்கிறேன் நான். அப்படி ஒரு காரியத்தை அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. தன் உடம்பிலிருந்து வரும் இரத்தத்தை கூட அவர்கள் கணக்கெடுக்காமல் உன் இரத்தத்தை வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கே செய்து கொண்டிருந்த ஒரு காரியத்தை பார்த்து நிலை குலைந்துதான் நின்றேன் உன் தாய். என்னை சுதாரித்துக் கொண்டு என் பிள்ளையிடம் இதை கூற வேண்டுமே என்று ஓடோடி வந்தேன் உன் தாய். எனக்கும் யார் இருக்கிறார்கள் என் பிள்ளைகளை விட்டால்? என் வருத்தத்தையும் நான் எவரிடம் கொண்டு சொல்வேன் என் தங்கமே? இவர்களை பற்றி எல்லாம் நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இன்னும் அதிகம் அதிகம் என்று இவர்கள் எல்லாம் போய்க்கொண்டே இருப்பார்கள். இவர்களை அடக்க இங்கே ஆள் இல்லாமல் போய்விடும் என்றதனால் ஓடோடி வந்தேன் உன்னை தேடி. தங்கமே, சுதாரித்துக்கொள். சரியில்லாத ஒரு குடும்பம், அங்கே உனக்காக செய்யப்பட்ட தீமை காரியம். அந்த தீமையை தடை செய்ய நான் இப்போது இங்கே தயாராக நின்று கொண்டிருக்கிறேன் உன் வாசலில். இன்றிலிருந்து உனக்கு நான் காவல் நிற்கப் போகிறேன். என்னை மீறி எது உள்ளே வரும் என்று பார்த்து விடுகிறேன் நான். கவலை இல்லாமல் தைரியமாக இரு தங்கமே. இப்படிப்பட்டவர்களுக்கு நடுவில் இருக்கும் நீ நல்லதொரு முடிவை எடு. உன் தாய் உனக்காக வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. அன்பு குழந்தையே, என்னுடைய வாக்கு பலிக்கும் வாக்கு. என்னுடைய வாக்கு உனக்கு பலித்து நான் சொல்வதெல்லாம் உன் எதிரியின் இல்லத்திற்கு நடந்து அவன் செய்த செய்வினை அவனையே திரும்பச் செல்லும்படியாகச் செய்வேன்.